மாலை வணக்கம் மக்களே, கபடி ரசிகர்களே. முதல்ல இதை சொல்லிடுவோம், ஹாப்பி பர்த்டே தலைவா. இந்த பிளாக் பஸ்டர் நாள் அன்னைக்கு பிளாக் பஸ்டர் நாள் இரண்டு போட்டிகள். முதல் போட்டி டெல்லி மற்றும் டைட்டன்ஸ் மோதுறாங்க. இந்த போட்டியில fight for play off, play ஆஃப்ஸ்க்கான மோதல்ல மிக முக்கியமான போட்டி இதுதான் மக்களே. அதாவது முதல் ரேடுக்கு உள்ள வந்திருக்கிறது Telugu Titans. எல்லோ ஜெர்சியில Telugu Titans and blue ஜெர்சியில தபங் டெல்லி விளையாடுறாங்க. அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸோட மெயின் வீரர் விஜய் மாலிக் அவர் தான் முதல் ரேடுக்கு உள்ள வந்திருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம், பவன் சராவத் அவர் ஒரு கம்பேக் கொடுக்கும் பொழுது Commentary பாக்ஸ்ல உங்களுக்காக நான் விஷ்ணு, என்னோட அபர்ணா ராஜ்குமார்.
Bonus point Telugu Titans.
இந்த ரெண்டு அணிகளுக்குமே பல சிமிலாரிட்டிஸ் இருக்குங்க. மெயின் ரைடர்ஸா இருந்த நவீனா இருக்கட்டும், பவனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே இன்ஜுரிஸ்க்கு அப்புறம் வந்திருக்காங்க. ஆனா இங்க வந்து ஆஷு மாலிக் முதல் பாயிண்ட் எடுத்துட்டு திரும்ப வந்திருக்காரு இங்க ஃபார் டெல்லி. பிரமாதமான ஒரு எஸ்கேப்.
Two point Dabang Delhi.
ஒன்னா ரெண்டா? S, two Points. அதிரடி ஆரம்பம் கிடைச்சிருக்கு.
Jersey number two and seven out.
செமையான டேக்கிள் அந்த இடத்துல ட்ரை பண்ணியிருந்தாலும் இதுதான் ஆஷு மாலிக். எந்த மாதிரியான ஒரு முயற்சி நீங்க போட்டாலும் அதிலிருந்து உடைச்சு வரக்கூடிய ஒரு திறமை ஆஷு மாலிக்கு. வெற்றி சதவீதம் பி கே எல் கிருஷ்ணன் குமார் ஹுட்டாவோட தலைமையில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வெற்றி டெல்லிக்கு வாங்கி கொடுத்தாருன்னா, அதை விட ஸ்பெஷல் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ஐம்பத்தி ஆறு சதவீதம் வெற்றி வாங்கி கொடுக்குறது. ஏன்னா இந்த சீசனுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு சீசனாக ஐந்து வெற்றிகள்ல மட்டும் தவிச்சுக்கிட்டு இருந்த Telugu Titans இந்த சீசன்ல அதையெல்லாம் தாண்டி போயாச்சு. இந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கு காரணம்.
Bonus plus one point
Ashish Narwal
Telugu Titans.
உள்ள போய் பாயிண்ட் எடுத்து கெத்த காட்டுறாரு.
Jersey number two out.
சரியான ஒரு நேரத்துல ஆஷிஷ் நர்வால் அந்த பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. அந்த டேஷ் அட்டெம்ப்ட் பண்ணிருந்தாங்க, இருந்தாலும் கூட மிட்லைனை நோக்கி பாஞ்சு பாயிண்டோட போயிருக்காரு.
Raid.
Well done. So ஒரு ரிவைவலும் நடக்கும்.
இங்க do or die pressure on Delhi. அந்த பிரஷர்ல மாட்டி இருக்காரு. உள்ள வந்து பாயிண்ட் எடுக்கிற முயற்சியில் Ashu Malik the captain on to the bench.
Raider out. One point Telugu Titans.
இதை தாங்க எதிர்பார்க்கணும். ஏன்னா அஷு பியூட்டிஃபுல்லா அங்க ஆங்கிள் ஹோல்ட போட்டு தூக்கி இருக்காரு.
Raid.
அங்க சிஇஓ செலிப்ரேட் பண்றத பாக்குறோம். என்ன வெறித்தனமான செலிப்ரேஷன் பாருங்க.
நாலு டிஃபெண்டர்ஸ் இருக்கும் போது கலக்குவாரா? ரைட் லெப்ட் அலசி பாக்குறாரு. யாரு பக்கம் பாயிண்ட் எடுக்க போறாரு? எஸ்கேப் பண்ணி பல பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. டெல்லி டிஃபென்ஸ உடைச்சு சுக்கு நூறாக்கி பாயிண்ட்ஸோட வரார் ஆஷிஷ் நர்வால். எக்ஸலண்ட்.
Raider safe. One point Telugu Titans.
செம்ம ஸ்ட்ராட்டஜிங்க. என்னங்க ஒரு பாயிண்ட் தாங்க கொடுத்துருக்காங்க, அவ்வளோ நல்லா பண்ணிருக்காங்க. அங்க கிக்கு லேண்ட் ஆகல போல. சோ இங்க டேஷ்ல இருந்து தான் தப்பிச்சிருக்காரு. பியூட்டிஃபுல்லி டன். கேப்பை பயன்படுத்தி இருக்காரு பாருங்களேன்.
அப்புறம் நம்ம நம்ம எல்லாருமே அதுதான் சர்ப்ரைஸ். ஏன்னா ஒரு மூணு point எடுத்த மாதிரி தெரிஞ்சது.
Two all raid Dabang Delhi.
எல்லாரும் பக்கத்து பக்கத்துல வந்தாங்கன்னு ஒழிய அவர் மேல டச் பண்ணல. அதனால ஒரே ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. பட் இங்க Naveen எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் போட்டு மடக்கியாச்சு. எக்ஸ்பிரஸ் டீரெயில் பண்ணியாச்சு தெலுங்கு டைட்டன்ஸோட Defence.
Raider out. One point Telugu Titans.
பாப்பா பாப்பா என்ன ஒரு கான்பிடன்ஸுங்க இது. பிளே ஆஃபுக்கு நாங்க போய் ஆவோம் அப்படின்ற வெறி ஆட்டத்துல தெரியுது.
இன்ஃபேக்ட் இந்த டிஃபென்சிவ் எஃபர்ட் எவ்வளவு வேகமா வந்திருக்கு பாருங்க. அந்த ஸ்பிளிட் செகண்ட்ஸ்ல வந்து எல்லாருமே வந்து சூழ்ந்திருக்காங்க அவரை பிடிக்கிறதுக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஒரு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி அதுன்னு.
ராஃப் சூப்பர் டாக்கிள்கான வாய்ப்பு. ஆஹா, அதை நாங்க ஆல் அவுட் வாய்ப்பா மாத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆஷிஷ் நர்வால் கச்சிதமா வேலையை செஞ்சு முடிக்கிறாரு.
One point Telugu Titans. Jersey number seven out.
இக்கட்டான சூழல்ல தள்ளப்படுறாங்க season eight champions Dabang Delhi. All out தருவாயில் நிக்கிறது தபங் டெல்லி.
Substitution Dabang Delhi, please come.
But இங்க தபங் டெல்லி நிச்சயமா ஒரு சாம்பியன் சைடு அப்படின்றதுனால என்னதான் பின்தங்கி இருந்தாலும் ஆட்டத்துல எப்படி முன்னாடி வரணும் அப்படின்றது தெரிஞ்ச ஒரு டீம். இங்க திரும்ப பல தவறுகள் நிகழுது. சங்கர் கடாய் அவுட் ஆகுறாரு. ஆனா சங்கர் கடாய் அவுட் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு டிஃபெண்டர் செல்ஃப் அவுட் ஆனாரா? ரெண்டு பாயிண்ட் வருதா டீமுக்கு? வருதுங்க. ரொம்ப சிம்பிள். நடந்தது என்னன்னா, ரேடர் உள்ள வரும்பொழுது ஒரு டிஃபெண்டர் செல்ஃப் அவுட் ஆனாரு, இன்னொரு டிஃபெண்டர் தொட்டு போனாரு. சோ மொமெண்டம் இப்ப டெல்லி பக்கம் ஷிஃப்ட் ஆகுற ஒரு காட்சி இல்லைங்க.
அந்த செயின் டேக்கிள் விட்டு பிச்சுக்கிட்டு போறப்போ ஒரு பாயிண்ட் தான்.
Raid safe, one point Dabang Delhi.
நல்ல வேளை அவர் வெளியில உருண்டு போகலீங்க. அஷுவை புடிச்சு புடிக்க போய் தான் வந்து விட்டுருக்காரு பாயிண்ட.
Raid.
ரொம்ப டீப்பா நிக்கிற டெல்லி டிஃபென்ஸ் உடைக்க முடியுமா இவர்னால? நேரம் போக போக பிரஷர் ஆஷிஷ் நர்வால் மேல. இங்க யோகேஷ் பழிக்கு பழி. யோகேஷோட tackle double thigh hold, thigh hold specialist Yogesh Ashish Narwal tackle பண்ணது மட்டும் இல்லாமல் ஆல் அவுட்டே தழுவுறாங்க Telugu Titans அணி.
Raider out, bonus point Telugu Titans. Telugu Titans all out, one forty three point Dabang Delhi. All in Telugu Titans.
Super ஸ்டார்னுடைய dialogue சொல்ல உடனேயே அதே நடந்துச்சு பாத்தீங்களா? வந்துட்டோம் திரும்ப வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆல் அவுட்டை எடுத்திருக்காங்க தபங் Delhi.
Substitution Telugu Titans, please come.
அங்க போனஸ்க்கு கிடைச்சிருக்கு. But இங்கே இவங்களுக்கு ஆல் அவுட்டுக்கு மூன்று புள்ளிகள், மணிக்கும் போனஸ் கிடைக்கல.
Thirty three out, twelve in.
ஒரு ஃபுல் ஹவுஸ் இருக்கு தெலுங்கு டைட்டன்ஸ்னுடைய அணில. அதனால போனஸ் லைன் ஆக்டிவ் அண்ட் ஒரு அட்வான்ஸ் டேக்கிள்னால நவீனுக்கு ஒரு புள்ளி கிடைக்குதுங்க.
One point Dabang Delhi.
Sagar அவசரப்பட்டுட்டாரு, Dash பண்ணி வெளியே அனுப்பலாம்ன்ற எண்ணம் இருந்தது.
Jersey number seven out.
பட் நவீனோட வேகத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
Substitution Dabang Delhi, please come.
அவர் பார்த்துட்டாரு, வரா வராருன்னு பெரிஃபரல் விஷன்ல பார்த்துட்டாரு.
Ten out, twelve in.
midline பக்கத்துல இருந்ததுனால ஒரு பிவட் ஒன்னு போட்டு பாயிண்டோட போயிருக்காரு Naveen எக்ஸ்பிரஸ்.
ஒரு படம் மாதிரி போயிட்டு இருக்கு, சீசா மாதிரி போயிட்டு இருக்கு. நீங்க முதல்லயே சொன்னீங்க Telugu Titans தான் தபங் டெல்லியோடைய வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்னு. செம டேக்கிள், அப்பா சோலோ tackle, ரெண்டு காலையுமே புடிச்சு ஜம்ப் எல்லாம் பண்ண முடியாது தம்பி அப்படின்னு விஜய் மாலிக்க மேட்டுக்கு வெளியே அனுப்பிச்சிருக்காரு.
Raider out, one point Dabang Delhi.
ரைட்ல யோகேஷ் தான், லெஃப்ட்ல ஆஷிஷ். இது போட்டது ஆஷிஷ்.
Raid.
அந்த ஜம்பை பர்ஃபெக்டா கடுத்து டபுள் தை ஹோல்ட போட்டு போட்டு மடக்குனார். ஒரு ரெஸ்லிங் மூவ்.
என்ன நடக்க போகுது? அலசுறாரு, பாயிண்ட் எடுக்க முடியுமா? போனஸ் லைன் ஆக்டிவா இல்ல, அஞ்சு டிஃபெண்டர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க தெலுங்குனுடைய மேட்ல. அண்ட் பவன்குமார் ஷராவத்னுடைய ஒரு மோதல், செமையான ஒரு முயற்சி. ஆனா தெலுங்குனுடைய கை ஓங்கி இருக்கு. One point Telugu Titans.
நான் எப்படியாச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்தே தீருவேன் அப்படின்னு ரொம்ப நேரமா துடிச்சுக்கிட்டு இருந்த பவன் செராவத்துக்கு அந்த பாயிண்ட் வந்து சேர்ந்துரும் டிஃபென்ஸ்ல. அதுவும் நவீன டேக்கிள் பண்ண பெருமை அவருக்கு வந்துரும்ன்றதுதான் பெரிய விஷயம். லுக் அட் that. ஆரம்பத்தில் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு போயாச்சு. அந்த செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த டேக்கிள் சக்சஸ் ஆனதுக்கு காரணம்.
எனிவே நவீன் எக்ஸ்பிரஸோட த்ரெட்டை எலிமினேட் பண்ணியாச்சு. தெலுங்கு டைட்டன்ஸுக்கு இது மிக முக்கியமான தருணம்.
Raider out, also defender out of
அதாவது டாக்கிள் பண்ணும்போது பவன் செராவத்தோட பாடி ஏர்ல இருந்ததுனால அவர் இப்ப பெஞ்சுக்கு போகணும்.
time out.
Do or die raid இங்க நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். Telugu Titans உள்ள வந்திருக்காங்க. தபங் டெல்லியினுடைய டிஃபென்ஸ் என்ன பண்ண போறீங்க? புடிச்சிருக்காங்க. இரும்பு புடி சக்கரவியூகம் மாதிரி சூழ்ந்திருக்காங்க. காமெண்ட்ரி Box நான் பாம்னா, என் கூட விஷ்ணு.
Raider out.
இன்னைக்கு தலைவர்னுடைய பர்த்டே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், கபடியையும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
One point Dabang Delhi. Dabang.
அண்ட் நம்ம மக்கள் சிறப்பான கிரியேட்டிவான பல விஷயங்கள் எக்ஸ்ட்ரா நீங்க பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொன்றா நாங்களும் எடுக்க ட்ரை பண்றோம். பட் இப்போதைக்கு பாயிண்ட் பாயிண்டா எடுத்துக்கிட்டு இருக்கிறது டெல்லி அணி. அப்சல்யூட்லி அஷு மாலிக் குறைவான டிஃபெண்டர்ஸ் இருந்தாலும் சரி, நிறைய டிஃபெண்டர்ஸ் இருந்தாலும் சரி, செமையா ஆடுவாரு. நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. இங்க பாயிண்ட்டும் வச்சிருக்காரு. சங்கர் கடாய் மேல சாமாயா பாஞ்சிருக்காரு.
One point Dabang Delhi. Jersey number twenty-two out.
Running hand டச்ல ஆஷு மாலிக்கு அந்த பாயிண்ட். டூ ஆர் டை பிரஷர் பொதுவா ரேடர் மேல, ஆனா டிஃபெண்டர் பிரஷர் எடுத்து அவுட் ஆகிற காட்சியை தான் பாக்குறோம்.
பிரில்லியண்டான running hand touch and point சமநிலை.
Raid.
எவ்ரிபடி is ஹாப்பிங்க. ஏன்னா Dabangg Delhi பத்து போட்டிகளா தோக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால இந்த டூ ஆர் டை ரெய்ட்ல அவங்களுடைய டிஃபென்ஸ் மறுபடியும் ஜெயிக்குமா?
Do or die raid. Telugu Titans.
Telugu Titans main Raiders வெளில இருக்காங்க. ஆனா ஒரு bonus ஆ bonus எடுத்துட்டாரு.
Bonus point Telugu Titans.
Good good work. Delhi நல்லாவே முயற்சி பண்றாங்க. சூப்பர் டாக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு டைட்டன்ஸ்க்கு. ஆனா அதை உடைப்பாரா நவீன்? எஸ் எஸ் ஒருத்தரா போய் டேக்கிள் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா பாயிண்ட் நீங்க gift பண்ணி கொடுத்துடலாம்.
One point Dabang Delhi. Jersey number four out.
Super ten பதிவு செஞ்சிருக்காரு Naveen எக்ஸ்பிரஸ். இம்முறை ஆஷு மாலிக்கு முன்பு
பா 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 Naveen எக்ஸ்பிரஸ் இன்ஜுரி எல்லாம் தாண்டி இங்க அவருக்கு பிடித்தமான அணி Telugu Titans அணி. ஆவரேஜா பதினைந்து புள்ளிகள் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக வச்ச நவீன் இங்க சூப்பர் டென் எடுத்திருக்காரு. இங்க கதாம் கதாம். ஒரு பக்கம் நவீன் ரெய்ட்ல கலக்கிறாரு, மறுபக்கம் Right கார்னர்ல Yogesh டிஃபென்ஸ்ல கலக்கிறாரு.
Raider out. One point Dabang Delhi.
விஜய் மாலிக் பெஞ்ச்ல நம்பிக்கை இழக்கிறாங்க Telugu Titans அணி.
Raid. All out Telugu Titans.
ஜோலி முடிந்து விட்டது. Telugu Titans all out.
One positive three points Dabang Delhi. All in Telugu Titans.
Dabang Delhi மூன்று புள்ளிகள் அள்ளறாங்க, லீடுக்கு போறாங்க. இந்த ஒரு தருணத்துக்காக தான் அவங்களுடைய ஃபேன்ஸும் சரி அவங்களும் சரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சீசா மாதிரி போயிட்டு இருந்தா இந்த ஆட்டத்துல ஒரு மிகப்பெரிய லீடு புடிச்சிருக்காங்க.
Substitution Telugu Titans. Wisdom. Four out, twelve in.
Delhi கில்லி மாதிரி விளையாடி இருக்காங்க.
ரொம்ப க்ளோஸா போய்கிட்டு இருந்த இந்த ஆட்டத்துல ரொம்ப முக்கியமான தருணத்துல லீட் எடுத்தது தபங் டெல்லி அணி. Season eight champions on top. But நாலு நிமிஷம் இந்த நாலு பாயிண்ட் வித்தியாசம் போதுமா அப்படின்றதான் ஒரு கேள்விக்குறி.
உள்ள வந்திருக்கிறது ஆஷு மாலிக். நவீன் எக்ஸ்பிரஸ் ஒரு சூப்பர் டென் எடுத்துட்டாரு. அதனால இவர் ஏழு புள்ளியில ஏன் நிக்கணும், நானும் எடுக்கிறேனே, ஒரு போனஸுக்கு ட்ரை பண்றேன், முடிஞ்சா ஒரு டச் பாயிண்ட்டும் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு தான் யோசிப்பாரு. அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ரீடிங் பொறுத்த அளவுக்கு போட்டி இருக்கு.
நாலு பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்கிற தெலுங்கு டைட்டன்ஸோட இந்த ஸ்கோர் டிஃபரன்ஸை ஒரே ரேட்ல மாத்தி எழுத Pawan செராவத்னால முடியும். அதுக்கான ஒரு முயற்சி போடுறாரு. ஆனா இங்க டாக்கிள் ஆயிருக்காரு. என்ன டாக்கிளுக்கு இது? டெல்லியில லெஃப்ட் கார்னர்ல ஒரு மாற்றம் கொண்டு வந்தாரு. ராகுல கொண்டு வந்தாங்க.
Raider out. One point.
ராகுல் ஆங்கிள் ஹோல்ட போட்டு முடிச்சிருக்காரு.
Dabang Delhi.
என்ன டாக்கிள் இது? மேபி ஒரு டிஃபைனிங் மொமெண்டா இருக்கலாம் இது பாவனா.
ஒரு கிக்கு, அதுக்கப்புறம் ஆங்கிள் ஹோல்டு. ஆனா அவர் மிட் லைனை கிராஸ் பண்ணல அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே என்டையர் டீம் வந்து சூழ்ந்துட்டாங்க.
Raider out.
ஜஸ்ட் ஒரு Split second wait பண்ணாங்க பாருங்க, அது கிராஸ் பண்றாரா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு.
One point. Dabang Delhi.
அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ள வந்தாங்க. ஜோகேந்தர் நர்வால் கோச் செம்ம பம்ப்டப்பா இருக்காரு. And why wouldn't he be?
ரெய்டர்ஸுக்கு இப்போதைக்கு கான்பிடன்ஸ் இல்லாத மாதிரி தெரியுது. இப்படி ஒரு மூணு பேர் பயங்கரமா ஸ்ட்ராங்கா ஆரம்பிச்சாங்க, ஒரு பவன், விஜய் மாலிக், ஆஷிஷ் நர்வால். பட் அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் இல்லாம போச்சு. அதுக்கு பெரிய காரணம் டிஃபென்ஸ்ல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்டு வந்தாங்க. யோகேஷ் அதுக்கு ஒரு பெரிய காரணம். மெயின் ரெய்டர்ஸ் எல்லாரும் டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புனதுனால கான்பிடன்ஸ்ல இப்ப நேரத்தை கடத்தலாம்ன்ற ஒரு லக்ஸுரி டெல்லிக்கு இருக்கு. போனஸ் போட்டாச்சு அண்ட் பாயிண்ட்டும் எடுத்தாச்சு. சங்கர் கடாய உடைச்சு பாயிண்டோட போறது ஆஷு மாலிக்.
Raider safe. One point. Dabang Delhi.
இன்ஃபேக்ட் அந்த போனஸும் try பண்ணிருந்தாரு, போனஸ் கிடைக்கல.
Jersey number twenty-two.
டச் பாயிண்ட் கிடைச்சிருக்கு ஆஷுக்கு.
Sir, you want review?
Dabang Delhi challenge, bonus plus one point. Our decision, no bonus, only one point. Please review.
இருக்கா இருக்கா பாவனா? இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது அவரோட ட்ரெயிலிங் ஃபுட் காத்துல ரொம்ப நேரமா இருந்திருக்கு. இருக்கு இந்த முறை சக்சஸ். போன முறை Telugu Titans போனஸ் கேட்டு அன்சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது. இந்த முறை ஆஷு மாலிக் எடுத்திருக்காருங்க.
Review unsuccessful, no bonus, only one point, Dabang Delhi.
பாத்தீங்களா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு பார்த்தோம்.
Captain, no more reviews.
ஆனா TV நடுவர் வேற மாதிரி யோசிச்சிருக்காரு.
Your review is over.
ஸோ டெல்லியோட ஒரு பிளான் என்னவா இருக்கும்னா, டாக்கிளுக்கு ட்ரை பண்ணாலும் ஒரே ஒருத்தர் தான் போகணும். மல்டிபிள் டாக்கிள் முயற்சி செய்யக்கூடாது.
இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னா, Telugu Titans ஒரு பாயிண்ட் கிடைக்குது அவங்களுக்கு இப்ப.
One point. Telugu Titans.
ஆனா Telugu Titans-க்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சா கூட இந்த மேட்ச்ல Gujarat Giants வந்து பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்து எலிமினேட் பண்ணப்படுவார்கள்.
Jersey number sixty out. Raid.
அது என்னன்னா, இப்போ இங்க நடக்கிற ஒவ்வொரு ரிசல்ட்டுமே பிளே ஆஃப் கனவுல இருக்கிற நிறைய டீம்ஸுக்கு டைரக்டா எஃபெக்ட் ஆகுது. அதுதான் ஒரு பெரிய காரணம். இப்போ ஒரு ஒரு டீம் மேட்சஸ் விளையாடுதோ இல்லையோ, இந்த மேட்சஸும் கூர்மையா கவனிப்பாங்க. இந்த அந்த டீமோட ஃபேன்ஸ் இந்த மேட்சும் கூர்மையா பார்ப்பாங்க.
Bonus point. Dabang Delhi.
ஸோ ஆக மொத்தத்துல தெலுங்கு கத்தம் கத்தம் அப்படி இருந்துச்சுன்னா தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸும் சரி குஜராத்தினுடைய ஃபேன்ஸும் ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா அது நடக்கல.
Match over.
Gujarat Giants officially knock out பண்ணப்பட்டிருக்காங்க play off ரேஸ்ல இருந்து. ஆறு புள்ளிகள் வித்தியாசத்துல தபங் டெல்லி ஆட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுடைய அன்பீட்டன் ஸ்ட்ரீக்கை கண்டினியூ பண்றாங்க. பதினோரு போட்டிகளா அன்பீட்டனா இருக்காங்க இந்த அணி. அன்பிலீவபிள்ங்க.
Full time score of match number hundred and seven, Dabang Delhi thirty three, Telugu Titans twenty seven.